Good evening, praise Lord. Welcome to this video. திராட்சை செடியும் கொடியும் அப்படி சொல்லிட்டு ஒரு உவமை இருக்குது வேதாகமத்தில். அதாவது கொடி வந்து செடியில் நிலைத்திருந்தால் தான் அது கனி கொடுக்கும் அப்படி சொல்லிட்டு இருக்குது. ஸோ இது மட்டும் பத்தாது, கொடி செடியில் நிலைத்திருக்கலாம். ஆனால் திராட்சை செடி வளர்ப்பில் வந்து கவாத்து செய்தல் அப்படி சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அதாவது வேண்டாத கொடிகள் அதை வந்து தோட்டக்காரன் வந்து அப்பப்போ வந்து வெட்டி எரிஞ்சிடுவானாம். அதுக்கு பேர் வந்து கவாத்து செய்தல். அதுபோல் ஸோ என்னுடைய செல்ஃப் கரெக்ஷன் அதில் வந்து இதை நான் நிறையா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். தேவனோட நிலைத்திருக்கிறது அது ஒன்று. இது மாதிரி கவாத்து செய்தல் அப்படின்ற இது வந்து நிறைய பேர் வந்து நான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு உக்காந்துடுவேன் அப்படின்னு எங்கள் வீட்டார் பேசுவாங்க. முதல்ல அப்படி எனக்கு சமைக்க தெரியாமல் இருந்தது. அல்லது ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் நல்லுறவுக்காக, அதாவது உண்ணாது கெட்டது உறவு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்காக நான் சாப்பிட்டது உண்டு. அதுக்காக நான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நான் நினைக்கிறவ கிடையாது. மற்றவங்க அப்படி நினைக்கிறாங்கங்கிறதுனால அந்த வேலையை நான் இப்போ செய்யறதில்ல. யார் வீட்டுக்கும் போகிறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஹோட்டல்ஸ்க்கு போனால் அந்த குடும்பம் வந்து மோசமானது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போல்லாம் எல்லோரும் ஹோட்டல் போய் சாப்பிட்றத ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக நான் வந்து 4:45க்கு காலேஜை முடிச்சுட்டு ஏதோ ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு திரும்பி 6 o'clock நான் பார்ட் டைம் கிளாஸ்க்காக போக வேண்டியதாக இருக்கும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக நான் ஹோட்டலுக்கு நான் போவேன். ஆனால் இது வந்து அந்த குடும்பம் சரியில்லை அப்படின்னு ஜனங்க பேசுறதுனால நான் இதையும் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நான் போகிறத நிறுத்திட்டேன். மூணாவது வந்து அது மாதிரி சாப்பாட்டு ராமி, நிறைய கறி மீன் நிறைய இவங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. நிறைய செலவாளி அப்படின்ட்டு. ஸோ அதனாலேயும் இப்போல்லாம் வந்து கடைகளுக்கு போகிறது, நிறைய பொருட்களை வாங்கணும், இல்லை புடவைகளோ இல்லை கறி மீன் அது மாதிரி சாப்பாட்டு பொருட்களை வாங்கணும், சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறத நான் நிறுத்திட்டேன். ஸோ இதுமாரி சில காரியங்களை என்ன நானே நான் வந்து கவாத்து செய்யும் பயிற்சின்னு நான் இப்பப்போ வச்சுருக்கேன். ஏன்னா என்னை பார்க்குறவங்க வந்து என்னை ஒரு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக நினைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.